ஏய், இது என்னன்னு தெரியுமா?
என்னது சித்தி?
ம், உன்னை உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புறதுக்கான ஃபார்ம். ஒன்னும் புரியலையா? இந்த வருஷமும் நீ ஹாஸ்டல்ல தான் கிடக்கணும், அதுக்கான ஃபார்ம் தான் இது.
வேணாம் சித்தி.
அப்படியே மாசம் மாசம் உட்காந்து இல்லாம போய் ட்ரெஸ் எல்லாம் Pack பண்ணு. உங்க அப்பா வந்த உடனே கிளம்பணும். இந்தாங்க, நான் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிட்டேன். நீங்க சைன் போட்டீங்கன்னா மட்டும் போதும்.
மோகனாவை ஹாஸ்டலுக்கு அனுப்பணும்னு ஏன்டி அப்படி ஒத்த காலில் நிற்கிற? நேற்று அது என்ன சொல்லிச்சு தெரியுமா?
அப்பா, சித்திக்கு தான் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகுது இல்லை, நான் தான் உங்களை பார்த்துப்பேன்ப்பா. நான் ஹாஸ்டலுக்கெல்லாம் போகலப்பா.
அந்த சின்ன பிள்ளைக்கு இருக்கிற மனசு கூட உனக்கு இல்லடி. நீ ஹாஸ்டல்லாம் போவேனா, அப்பா கூட இங்கேயே இரு.
சரிப்பா.
அக்கா, இந்த மீனெல்லாம் எப்படிக்கா நீந்துது? அண்ணா, இதான மேஜிக் ஃபிஷ்.
இது எங்கள் வீட்டில் கூட நிறைய இருக்குதுடா.
அத்தை, எனக்கு இந்த மாதிரி மேஜிக் ஃபிஷ் வாங்கி தரியா?
சரி, அத்தை நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி அத்தை.
ஏங்க, இது ராகவுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதுதான் வாங்கிட்டு வர சொன்னா. எவ்வளவு அழகா போகுது பாருங்களேன். ராகவ் சர்ப்ரைஸ்!
ஏ ஜாலி ஜாலி ஜாலி. அத்தை கொடுத்த.
இந்தா தங்கம்.
என்னத்த நீண்டவே இல்ல.
அது அப்படியெல்லாம் நீந்தாதுடா ராகவ். அதுக்கு பின்னாடி கற்பூரம் வச்சாதான் நீந்தும். குடு, நான் வச்சு தரேன். இந்த மாதிரி கற்பூரம் வச்சு அப்புறம் தண்ணியில விட்டோம்னா இந்த மாதிரி சூப்பரா போகும்.
ஏ ஜாலி ஜாலி.
இந்த மீன் பாடுற ராக சூப்பராக போகுது.
ஏங்க, எங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையாங்க. நான் ஊருக்கு போயிட்டு அவங்க கூட ஒரு நாலு நாள் இருந்துட்டு வர போறேன்.
ஐ ஜாலி.
ம்,
என்னம்மா, மோகனாவே இப்போ தான் ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்கு, அதை மறுபடியும் தனியாக விட்டு போகிறேன்ற.
அதுக்கு தான் போறேன்னே சொல்றேன். நான் போயிட்டு ஒரு ரெண்டு நாள்ல வந்துடுறேங்க.
சரி வேணா நீ ஒன்று பண்ண, மோகனாவையும் கூட கூப்பிட்டு போயிடு.
ஏங்க, நானே எங்க அம்மாவை பாத்துக்கணும் தான் போறேன். இதுல அவளை வேற எப்படி பாத்துக்கிறது?
சித்தியே வேண்டான்னு சொன்னாலும் இவர் கூட்டுமோ கூட்டுமோன்னு சொல்கிறாரு.
அதுவும் இல்லாமல் நீ இல்லைன்னா மோகனா ரொம்ப ஏங்கி போயிடும்பா.
ஐயோ, இந்த அப்பா வேற.
இங்கே பாரு மோகனா, சித்தி சொல்கிற பேச்சை கேட்டு சமத்தா இருக்கணும், சரியா?
சரிப்பா.
ஏ சீதா வாடி, நீ நாளைக்கு தான் வரேன்னு அம்மா சொன்னாங்க, பார்த்தா திடீர்னு வந்து நிக்கிற. இதை வேற ஏன்டி இங்க கூட்டின்னு வந்துக்கிற?
அதை ஏன்டி கேக்குற? நானே எப்போ ஹாஸ்டல் திறப்பாங்களோன்னு இருக்கேன். இங்க வந்தாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இங்கேயும் என் தலையிலே கட்டி அமிச்சிட்டாரு. ஏய், நானும் பாத்துட்டு இருக்கேன், எப்ப பார்த்தாலும் இந்த உண்டியிலும் கையுமாவே சுத்திட்டு இருக்க. முதல்ல அதை உடச்சு போடுறோம் இரு. ஒரு வேலையும் செய்யறது இல்ல.
ஜாலி, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இது ரொம்ப உடனே நம்மளுக்கு பிடிச்ச சைக்கிள் வாங்கிக்க வேண்டியதுதான். அப்பா, உண்டியில் போடுறதுக்கு காசு தாங்கப்பா.
இந்தாடா.
தேங்க்ஸ்ப்பா.
ஏய் இந்தா, இதை கொண்டு போய் அந்த மல்லிகைக்கல்ல கொடுத்துட்டு வா. அப்புறம் சில்லறை இருபது ரூபா கொடுப்பாங்க, மறக்காம வாங்கின்னு வா.
சரி சித்தி. இந்தாங்க சித்தி.
மீதி காசு எங்க?
ஐயோயோ, நோட்டில் தான் சித்தி வச்சேன்.
என்ன விளையாடுறியா? நோட்ல வச்ச காசு என்ன பறந்தா போயிடுச்சு? ஒழுங்கா உண்டியல்ல போட்டிருந்தா கூட உண்மையை ஒத்துக்கோ. பொய் சொன்னது மட்டும் தெரிஞ்சது உன் தோலெல்லாம் உரிச்சிருவேன்.